கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோ மல்லிகைப்பூ கலக்குச்சரம். ஆமாங்க, ஒரு 6-7 கிலோ மல்லிகைப்பூ சரம், கலக்க கட்டின சரம். அதாவது ரொம்பவும் நெருக்க கட்டாமல் ஓரளவுக்கு கலக்க கட்டின சரம். ஏன் அப்படின்னா கலக்க கட்டின சரம் தான் கொஞ்சம் லுக்காகவும் இருக்கும். அதனால தான் கலக்க கட்டின சரத்தினால பொண்ணும் மாப்பிள்ளையும் உட்கார்றதுக்காண்டி இந்த ஊஞ்சல். இது பெரும்பாலும் ஐயர் கல்யாண வீடு, பிராமணாள் கல்யாண வீட்டில் தான் இந்த மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு தாங்க இந்த மாதிரி ஊஞ்சலை ஃபுல்லும் பூவால் டெக்கரேட் பண்ணி அவங்க பூவில் ஊஞ்சல் மேலே இருக்கிற மாதிரி ரெடி பண்ண சொன்னாங்க. அதாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ரெடி பண்ண வரும்போது நைட்டு மணி 1 மணியை தாண்டிடுச்சு. 1 மணிக்கு மேலே வந்து தாங்க 50 தாமரை எல்லாமே எடுத்து அதை சின்ன சின்னதாக இதழெல்லாம் உடச்சி எடுத்து வரிசைக்காக அந்த 5 வளைவுக்கும் 10 10 தாமரையாக எடுத்து அதை கோர்த்து அதை உள்வளைவு போட்டு அந்த வளைவுக்கு கீழே வளைவு சால்ட்ரு எடுத்து போட்டு, இது எங்கே அப்படின்னா நம்ம குற்றாலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் மகால். அதனால் இங்கே நைட்டு அப்படிங்கிறனால சீசனோடு சேர்த்து காற்று சும்மா ஜிலு ஜிலு ஜில்லுன்னு சீசன் மழையும் பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. மழை இந்த ஏரியாவில் மழை வெறிக்கவே இல்லை. இந்த மழையோடு தான் வந்தோம். இருந்தாலும் இந்த மழைக்கும் இந்த கிளைமேட்டுக்கும் இந்த காற்றுக்கும் மல்லிகைப்பூ சரம் நல்லா ஒயிட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா எங்கள் ஏரியாவை பொறுத்தளவு பெரும்பாலும் இந்த மாவட்டங்களில் மல்லிகைப்பூ வந்து அன்னன்னைக்கு கிடைக்கும். ஒரு சில ஏரியாவில் மல்லிகைப்பூ பார்க்குறது அபூர்வமாக இருக்கும். போன மாதம் கூட ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த கல்யாண வீடும் மாப்பிள்ளையோட அக்கா அமெரிக்கா அப்படிங்கிறனால அவங்க சொன்னாங்க, அங்கெல்லாம் மல்லிகைப்பூ பார்க்குறதே எங்களுக்கு அதிசயம், அதனால் இந்த மாதிரி பூவெலாம் எங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னால நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக அந்த பூ வந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னாங்க. இருந்தாலும் மல்லிகைப்பூ அப்படின்னாலே பெண்களுக்கு பூ அப்படின்னாலே பிடிக்கும். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் மல்லிகைப்பூவாலே ரெடி பண்ண சொன்ன காரணத்தினால மல்லிகைப்பூவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். மல்லிகைப்பூக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் உண்டு, நெகட்டிவ் எனர்ஜியே வராதுங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி ஊஞ்சல் டெக்கரேஷன் பண்ணும்போது மல்லிகைப்பூவால் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி மகத்துவம், அது ஒரு தனி வாசனை, எல்லாமே அருமையாக அழகாக இருக்கும். இருக்க சரத்தை எல்லாமே கிட்ட ஒரு 6 கிலோ சரம் தாங்க ரெடி பண்ணியிருந்தோம். இந்த 6 கிலோ சரத்துலேயே எங்களுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக வந்துருச்சு. அதனால் இது கண்டு இதெல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சு இதுக்கு 2 மாலையும் கட்டி வச்சுருந்தோம். சம்மங்கி பூ, கலர் ரோஸு, ஜெர்க்ரா கலர் ரோஸு, அப்புறம் ஆஸ்பிராஸ் இந்த 3 வச்சு தாங்க மாலை போட்டிருந்தோம். அந்த மாலையும் சேர்த்து தான் மிச்ச சரம் எக்ஸ்ட்ரா இருந்தனால அந்த ஊஞ்சல் பலகையில் சைடில் சுற்றுவோன்னு கம்ப்ளீட்டாக சுற்றி விட்டேன். இந்த மாதிரி ஊஞ்சல் பொண்ணு மாப்பிள்ளையோடு உட்காந்து நீங்கள் ஏதாவது கல்யாண வீட்டில் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு அதையும் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஊஞ்சல் டெக்கரேட் பண்ணுறது எப்படி இருக்குது அதையும் எனக்கு கொஞ்சம் கமெண்டில் பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற வார்த்தை வந்து தெளிவாக வராதனால எது மிஸ்டேக் இருந்தாலும் தவறுகள் இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி தரக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த ஊஞ்சலுக்கு கீழேயே அப்படி ஒரு பூக்கோலம் ஒன்று போட சொன்னாங்க. இருக்கிற பூவில் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுருவோன்னு பூவும் கொண்டு வந்திருந்தோம். காற்று அடிச்சுக்கிட்டே இருந்தனால கொஞ்சம் வேலை பார்க்க கஷ்டமாக தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். பார்த்திங்களா, அந்த சரம் கூட காற்றுல எப்படி ஆடுதுன்னு பார்த்தீங்களா? மேலே போட்டிருக்க வளைவு சரங்கள் 5 வளைவுகள் எப்படி ஆடுதுன்னு. இந்த 2 கம்புக்கும் அங்கே இங்கேயும் மாலை கட்டின உடனே மாலை நல்லா லுக்காயிருச்சு. பக்கத்தில் போய் காட்டுறேன். தாமரைப்பூ போட்டு மல்லிகைப்பூ வளைவு சால்ட்ரு வளைவு போட்டிருக்கேங்க. இந்த ஊஞ்சல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாம் முடித்து டெக்கரேஷன் முடித்து நாங்கள் வெளியே வரும்போது மணி 3:30 மணி தாண்டிடுச்சு. இருக்கிற சரத்தை போட்டு விட்டோன்னு போட்டு விட்டாச்சு. உங்கள் ஏரியாவில் இதை மாதிரி சில்லு சில்லுன்னு காற்று அடிச்சதுன்னா அதையும் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஏரியாவில் குற்றாலம் சீசன் ஆரம்பிச்சிருக்காங்க. வாங்க குற்றாலத்தில் வந்து சீசனில் வந்து குளித்து ஜம்முன்னு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. மலேசியாவிலேருந்து எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, நீங்கள் பண்ணுற இது ஒன்று ஒன்றுமே நல்லா இருக்குது அப்படின்னு. மலேசியா வரைக்கும் பார்க்குறதுனால அதுக்கு காரணமே மக்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டு தான் அவ்வளோ தூரம் நான் போயிருக்கேன். கண்டிப்பாக அது பக்கத்துலேயே ஒரு விநாயகர் ஒன்று வச்சுருந்தனால அவருக்கும் இருக்க பூவை போட்டுவிட்டு ஒரு கோலமும் ஒன்று போட்டோம். நீங்கள் தாங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரணும். வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது உங்கள் பூக்கடைக்காரன் தென்காசி ஐயாபுரம். இந்த பூ ஊஞ்சல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லு.